ஹலோ, வாழ்க வளமுடன். Welcome to mini vlog series day பதினஞ்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே மிட் நைட் பன்னெண்டு மணி ஆகுது. அஜய் வந்து சொன்னார், வாங்க நைட்டில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் நல்லாயிருக்கும் கத்திப்பாராலன்னாரு. ஸோ கத்திப்பாராவில் இருக்கிற அர்பன் ஸ்கொயர் தான் நான் கிராமத்துக்கு குழந்தைகளோட வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு டைம் நானே வந்து இதை ஒரு பிரம்மாண்டமாக பார்க்குறேன். இவ்வளோ கடைகள், இவ்வளோ இந்த ராத்திரியில் இவ்வளோ ஆக்டிவாக இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ நான் வேஃபிள்ஸ் வாங்கிட்டு பசங்க கூட சேர்ந்து நானும் சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணேன், சின்ன குழந்தை மாதிரி. இப்போ ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கு. எஸ், இதுதான் சர்ப்ரைஸ். ஹார்ட் பீட் சீரீஸில் இருக்கிற நவீன் அப்படின்றவர் ஆர்ஜி ராம் வந்திருந்தார். அவர் எனக்கு பாப்கார்னில் வந்து மசாலாலாம் கலந்து கொடுத்தாரு. பசங்க கூட சேர்ந்து நாங்களும் செம்மையாக என்ஜாய் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாம்பழம் ஐஸ்கிரீம், மாம்பழம், ஆமாம் ஆமாம், மாம்பழம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அந்த கடைசி விட்டு வாயில் போடுற சுகமே தனிதான். ம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்பக்ஸில் போய் இந்த செட்டிநாடு தீமில் இருந்தது. அங்கே போய் திண்ணையில் போய் கொஞ்சம் உட்காந்துட்டு இருந்தேன். குழந்தையெல்லாம் போய் வெளியில் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி போயிருந்தா. அஜய் கூட்டிகிட்டு போயிருந்தார். அதுக்கப்புறம் நான் அப்டவுன் கேம் ஜோனில் போய் அந்த ஊஞ்சல் ஆடும் போது தனி சுகம்தான். அவ்வளோதான். அந்த ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிறத பார்த்துட்டே இருக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு பசங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, எனக்கு ரொம்ப ஹாப்பி, அவ்வளவுதான். அப்படியே ஜூஸ் குடிச்சிட்டு இந்த விலாகை முடிக்கிறேன். அடுத்த விலாகை சந்திப்போம். பாய்.